திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே வாழுகின்ற உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நற்சிந்தனைகளோடு துயில் உணர்தல் வேண்டும். திருச்சிற்றம்பலம். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அம்பலவாணனுடைய அது ஆணையிட்டு கூறுகிறேன், நீங்கள் அருமையாக வளமாக நலமாக வாழ்வீர்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம் அளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நாடகம் ஆடுகின்ற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருநாதருடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று நான்காம் திருமுறை நான்காம் திருமுறையிலே இந்த திருக்குறுக்கை வீரட்டம் என்னும் திருத்தலத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, அட்ட வீரட்ட தலங்களிலே திருக்குறுக்கை என்று ஒன்று ஒரு தலம். மயிலாடுதுறைக்கு வடக்கே உள்ள நீடூர் என்ற தொடர்வண்டி நிலையம். அந்த நீடூர் என்ற தொடர்வண்டி நிலையத்திலிருந்து வடமேற்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது திருக்குறுக்கை வீரட்டம். கடுக்காய் மரம் என்ற தல விருஷம், அதனால இதுக்கு கடுவனம் என்று ஒரு பெயர் உண்டு. இறைவன் அம்மையாரை பிரிந்து போகம் செய்து யோகம் யோகம் செய்த இடமாதலின் இதுக்கு ஒரு யோகீசபுரம்னு கூட பேர் உண்டு. யோகீசபுரம் காமனை அழித்த இடம், அதனாலே காமதகனபுரம் என்றும் ஒரு பெயர் உண்டு. இலக்குமியனது கம்பத்தை, அதாவது துன்பத்தை போக்கியதனாலே கம்பகாரபுரம் எனவும் பெயர் வழங்கும். தீர்க்கவாகு முனிவர் இத்தலத்திலே வந்து இறைவனை வழிபட்டு அபிஷேகம் செய்வதற்காக கங்கா நீரினை விரும்பி தனது கரங்களை நீட்ட கரங்கள் நீளாது குறுகியமையினாலே குறுக்கை என்ற பெயர்கள் பெற்றன. குறுக்கை என்னும் ஒரு வகை தாவரம் பற்றிய காரணப்பெயர் என்று ஐயா முத்துமாணிக்க வாசகர் முதலியார் கூறுகிறார். அட்டவீர தலங்களிலே ஒன்று. இந்த தலத்து சபை காமானாங்க காமனாங்க நாசினி சபை என்று பெயர். சம்பு வினோத சபைன்னு சொல்லுவாங்க. சம்பு வினோத சபை. இறைவன் உமையம்மையாரை பிரிந்து போக யோகத்தில் யோகத்திலே அமைந்தது பெருமை வாய்ந்தது என்று முதலிலே சொன்னேன். கரும்பு வில்லினை உடைய காமனை எரித்து ரதி போற்ற நெடுமால் இறப்ப மீட்டும் உயிர் கொடுத்து அருளியது. லக்குமிது லக்குமிக்கு உளதான நடுக்கத்தை நீக்கியது. அரக்கு அசுரர்களை வெற்றி கொள்வதற்காக முருகக் கடவுள் வந்து பூசித்து சூலாயுதம் பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். ராகவன் வழிபட்டு பிதிர்க்கடன் ஆற்றிய திருத்தலம். வானாசுரனுக்கு அஞ்சிய மகாவிஷ்ணுனுக்கு அபயம் அளித்தது. திருமுடி கண்டேன் என்று பொய் கூறிய பிரம்மனுக்கு இறைவன் படைப்பு தொழிலை நீக்கி பிரம்மன் அஞ்சி வழிபட்டு மீண்டும் பூசித்து இழந்த பேற்றை படைப்புத் தொழிலை மீண்டும் பெற்ற திருத்தலம். சோழ நாடு முழுவதும் நெல் விளைய வேண்டும் என்று விரும்பிய சயத்வசனுக்கு அவன் விருப்பின்படியே அருள்பாலித்த திருத்தலம். அகத்திய முனிவராலே பூசிக்கப்பெற்ற திருத்தலம். காளி, துர்க்கை இவையெல்லாம் காவல் புரிவது. ரதியும் காமனும் வழிபட்டது ஆகிய பெருமையுடையது. அப்படிப்பட்ட அருமையான திருத்தலம் இந்த திருத்தலம். உலக காரணர்களாகிய அம்மை அப்பர் இருவரும் யோகத்து அமர்வார்களானால் உலகத்திலே எந்த செயல்தான் நடக்கும். யாவரும் காம நுகர்ச்சியை மறந்துவிட்டார்கள். துறவியை ஒத்திருந்தார்கள். இந்த நிலையிலே சிங்கமுகன், தாரகன் முதலிய அசுரர்கள் வானநாடு புக்கு வானவர்களை துன்புறுத்தி தலைப்பட்டார்கள். பொருள்களை எல்லாம் கவர்ந்தார்கள். உலகெல்லாம் உலகங்களையெல்லாம் தம் அடிப்படுத்தினர். இவ்வாறாய துன்பங்களையெல்லாம் பொறுக்க முடியாத தேவராஜர்கள் தன் குருவிடம் சென்று, யாங்கள் இவ்வாறு வருந்த காரணம் யாது? மாறன் எங்கு ஒளித்தான் அல்லது அவன் இறந்து விட்டானா என்று உணர்வோம் என்றார்கள். அது கேட்ட குரு, முன்பு இறைவனை இகழ்ந்து ஒதுக்கி இயற்றப்பட்ட யாகத்திலே நீங்களும் கலந்து கொண்டீர்கள் அல்லவா? அந்த பாவம்தான், அந்த பாவம்தான் இத்துன்பத்தை அனுபவிக்கிறீர்கள். கடுவனத்திலே யோகத்தில் இருக்கும் கண்ணுதல் எழுந்து இமவான் மகளை மனம் உணர்வானாயின் ஆறுமுக கடவுள் தோன்றுவார். அப்போது அக்கடவுளால் உங்கள் துன்பம் ஒழியும் என்றார்கள். அவ்வாறாயின் கண்ணுதல் யோகத்தை கலைத்து இமவான் மகளை அவாவிரச் செய்வதற்கு வழி யாது என்றார்கள். யாழவகன் சொன்னான், ரதியோடு காமன் வருக என்றார். கடுவனம் சென்று யோகத்தில் இருக்கக்கூடிய இறைவன் உமையை சே இறைவன் உமையை சேரும்படி செய்வாய் என்றார்கள். அதை கேட்ட காமன், நன்று நன்று, உமது யோசனை என்னை அழிக்க எண்ணியனர் போலும் இறைவனோடு மாறுபாடு கொண்டு அவன் முன் சென்றோர் யாவராயினும் தப்புவ முடியுமோ? விழித்து நோக்கின் உலகமே அழியும். ஆதலின் நீ விரு அவ இறைவனை வணங்கி துதித்து வேண்டியது பெறுவீர்கள். தேவர்கள் சொன்னார்கள் மறுபடியும், மரனே, விஷ்ணு பிருந்தையையும் சார்வதற்கு பிரம்மன் திலோத்தமையை சார்வதற்கும் காரணம் நீதானே. உன் பெருமையும் வலிமையும் சொல்லுவதற்கு அடங்கும என பலவாறாக அவனை புகழ்ந்தார்கள். மனைவியாகிய ரதி தலைவர் இமையவர்கள் கேட்டு நீ புறப்படுதல் தகாது, தீங்கு தகாது என்று கூறினார். தடுத்தார். வானவர் வருந்துகின்றனர், தடுத்தல் தகாது என்று கூறி காமன் பிரிவாற்றாத ரதியும் உடன் எழுந்தாள். காமனை தளத்திலே இறைவன் திருமுன்பு நின்று கரும்பு வில்லை வளைத்தார். மலர் பானத்தை எய்த இறைவன் நெற்றிக்கண்ணை திறந்தார். அஞ்சி நடுங்கிய காமன் தென்புறம் ஓடினான். நெற்றி விழி நெருப்பு காமனை எரித்தவர் சாம்பலாக்கியது.
ரதி இதனை கண்டு புலம்பி அழுதாள். ரதிக்கு மட்டும் உருவாகவும் ஏனையோர்க்கு அருவமாகவும் தோன்றுவான் என்று கூறி இறைவன் அருள் செய்தார். இறைவன் வீரட்டானேஸ்வரர், இறைவி ஞானாம்பிகை, தலவிருட்சம் கடுக்காய் மரம். திருச்சிற்றம்பலம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருத்தலத்திலே நான்காம் திருமுறையிலே திருக்குறுக்கை வீரட்டம் நான்காவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க இருக்கிறோம். சிலந்தியும் ஆனை காவில் திருநீழற் பந்தர் செய்து உலர்ந்தவன் இறந்த போதே கோச்செங்கு தாமாத கலந்த நீர் காவிரி சூழ் சோநாட்டு சோழர் தங்கள் குலந்தனில் பிறப்பித்திட்டார் குறுக்கை வீரட்டனாரே. திருவானைக்காவிலே பெருமானுக்கு அழகிய நிழலை தரக்கூடிய பந்தலை அமைத்த சிலந்தி இறந்தபின் மறுபிறவியிலே சுவாமியோடு கலந்து பயின்ற நீரையுடைய காவிரியால் சூழப்பட்ட சோழ நாட்டு மன்னர் மரபிலே கோச்செங்கணான் என்ற பெயருடைய அரசனாகுமாறு பிறத்தி பிறப்பித்தார் குறுக்கை வீரட்டனார். குறுக்கை வீரட்டனார். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்குறுக்கை வீரட்டம் சென்று அங்குள்ள வீரட்டேஸ்வரரை வணங்கி அவருடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடை பெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.